மலைகளின் அடிவாரத்தில் அமைந்திருந்தது மரகதபுரம் கிராமம். பசுமையான வயல்வெளிகளும் ஆர்ப்பரிக்கும் சிற்றாறுகளும் அடர்ந்த வனப்பகுதியும் இந்த கிராமத்தை ஒரு சொர்க்கபுரியாக காட்டியது. ஆனால் இந்த அமைதியான கிராமத்தின் எல்லையில் அடர்ந்த காட்டுக்குள் ஒரு சிறிய குடிசையில் வசித்து வந்தாள் காத்யாயினி என்ற வயதான சூனியக்காரி. காத்யாயினி பார்ப்பதற்கு மற்றவர்களைப் போல் இல்லை. அவளுடைய சுருக்கங்கள் நிறைந்த முகத்தில் கூர்மையான கண்கள் ஒளிர்ந்தன. நீண்ட வெண்மையான கூந்தல் காற்றில் அலைபாய்ந்தது. அவள் எப்போதுமே கருப்பு நிற ஆடையை அணிந்திருப்பாள். கையில் ஒரு மரத்தாலான கைத்தடியை வைத்திருப்பாள். கிராமத்து மக்கள் அவளைப் பற்றி பலவிதமான கட்டுக்கதைகளை சொல்லிக் கொண்டனர். இரவில் அவள் மந்திரக்கோலை வீசி நிலவை மறைத்து விடுவாள் என்றும், பறக்கும் பாயில் அமர்ந்து வெகுதூரம் சென்று வருவாள் என்றும் பயந்தனர். சிறு பிள்ளைகள் அவளுடைய பெயரைச் சொன்னாலே நடுநடுங்கிப் போவார்கள். ஆனால் உண்மையில் காத்யாயினி அப்படியானவள் இல்லை. அவள் இயற்கையை நேசித்தாள். காட்டில் கிடைக்கும் மூலிகைகள், மரப்பட்டைகள், வேர்கள் ஆகியவற்றைப் பற்றி அவளுக்கு அபாரமான.